அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் திருமறை குர்ஆனில் சூரா அர் ரஅத் என்கிற பதிமூன்றாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனம் முதல் இருபத்தி ஓராவது வசனம் வரை அல்லாஹ் சில ஈமான் கொண்ட நம் மக்களின் பண்புகளை குறித்து அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். குர்ஆனில் இது போன்ற அதிகமான இடங்களில் அல்லாஹ் பண்புகளை சொல்லும் பொழுது நற்குணங்களை குறித்தோ வழிபாடுகளை குறித்தோ பேசுகிற இறைவன் இந்த இடத்தில் ஒரு முக்கியமான மனிதவியல் கோட்பாட்டை குறித்து சொல்லித் தருகிறான். நீங்கள் அந்த வசனத்தை பார்க்கலாம். பதிமூன்றாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனம். அஃபமை யஅலமு அன்னமா உன்சில இலைக்க மிர் ரப்பிக் அல் ஹக், உங்கள் இறைவனிடம் இருந்து வந்த சத்தியத்தை அது இறக்கப்பட்டவுடன் அதை உண்மை என்று அறிந்தவர்கள் கமன் ஹுவ அஅமா, அவர்கள் குருடர்களை போன்று ஆவார்களா? இன்னமா யத்ததக்கரு உலுல் அல்பாப், அறிவுடையோர் படிப்பினை பெறுவார்கள். அல்லதீன யூஃபூன பி அஹதில்லாஹி வலா யன்குதூனல் மீசாக், அவர்கள் உடன்படிக்கைக்கு மாறு செய்ய மாட்டார்கள், உடன்படிக்கைக்கு அவர்கள் கட்டுப்படுவார்கள், அதை பேணிக் கொள்வார்கள். வல்லதீன யஸீலூன மா அமரல்லாஹு பிஹி ஐயூசல, இணைக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்ட உறவு முறைகளை அவர்கள் இணைத்துக் கொள்வார்கள். வயஹ்ஷௌன ரப்பஹும், அல்லாஹ்வை அவர்கள் பயப்படுவார்கள். வயகாஃபூன சூவல் ஹிசாப், மோசமான அந்த விசாரணை நாளையும் அவர்கள் பயப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இறை நம்பிக்கை கொண்ட வேத வசனங்கள் அருளப்பட்டவுடன் அதை உண்மை என்று நம்பக்கூடியவர்கள் பண்புகளை குறித்து பேசும் பொழுது உறவை பேணுவது என்பது இவர்களுடைய முக்கியமான ஒரு பண்பு என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான்.
இன்றைக்கு மனிதர்களுடைய நாகரிகம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தன்னுடைய மனைவியிடத்தில் கணவனிடத்திலேயே பேசுவதற்கு நேரம் ஒதுக்க முடியாத ஒரு நிலையில்தான் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய பொருளாதாரத்தை தேடியோ தன்னுடைய பொழுதுபோக்கை தேடியோ நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அதிகமாக பேச வேண்டிய முக்கிய உறவாக இருக்கிற துணைவர்கள்ட்டே பேச முடியலங்கும் போது நிறைய சொந்த பந்தங்கள், உறவுக்காரர்கள் பேச முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவதை நாம் பார்க்கிறோம். இது காலப்போக்கில் எப்படி மாறிவிடுகிறது என்றால், இவர்கள் உறவினர்களே இல்லை என்பதை போன்ற ஒரு பண்பாட்டை நாம் வளர்த்துக் கொள்கிறோம். யாரை கொண்டு நமக்கு பொருளாதாரம் அபிவிருத்தியை பெற்றுத் தருமோ, யாரை கொண்டு பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அத்தகைய நம்முடைய முதலாளிகளிடமோ நம்முடைய தொழிலாளிகளிடமோ சிரித்து பேசக்கூடிய இடத்தில் உள்ள இந்த மனிதர்கள் நமக்கு எந்த விதமான பொருளாதார முன்னேற்றத்திற்கு அது பெரிதும் உதவியை தராத இடத்தில் உள்ள உறவுக்காரர்களை கண்டும் காணாமல் தூக்கி எறியக்கூடிய இடத்தில்தான் ஏராளமான மனிதர்கள் இருக்கிறார்கள். இதில் முஸ்லிம்கள் விதிவிலக்கு இல்லை என்றே நாம் சொல்லிவிடலாம். அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், லா யதுகுலுல் ஜன்னத்த காத்திஉன், உறவை துண்டித்து வாழக்கூடியவன் மறுமை நாளில் சொர்க்கம் செல்ல முடியாது. சொர்க்கம் செல்ல நீங்கள் ஆசைப்பட்டால் நீங்கள் வழிபாடுகளில் காட்டுகிற ஆர்வத்தை போன்று, நற்பண்புகளிலே காட்டுகிற ஆர்வத்தை போன்று உறவை பேணக்கூடிய காரியத்திலும் நீங்கள் ஆர்வத்தை மேற்கொள்ளுங்கள். நம்ம எல்லாருமே எப்படி உறவை பேணுவோங்கிறத ரசூல்லாவே சொல்றாங்க. பதிலுக்கு பதில் உறவாடக்கூடியவர்கள் இவர்கள் உண்மையில் உறவை பேணுபவர்கள் அல்ல. எனக்கு அவன் அன்பளிப்பு தந்தான், பதில் அளி அன்பளிப்பை நான் கொடுத்துட்டேன். எனக்கு அவன் மதிப்பளித்தான், சலாம் சொன்னான், அவனை பார்க்கும் போது நானும் சலாம் சொல்லுகிறேன். என்னை பார்த்தவன் சிரிக்கிறான், நானும் அவனை பார்த்து சிரிக்கிறேன். அல்லது அவன் அவன் எனக்கு உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருக்கிறான், நானும் அவனுக்கு உபத்திரம் செய்யாமல் இருக்கிறேன். எனக்கு எப்படி அவர்கள் நடக்கிறார்களோ அப்படி நான் அவர்களிடத்தில் நடக்கிறேன் என்பதை போன்றுதான் பலர் தங்களுடைய வாழ்க்கையில் உறவை பேணிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, எனக்கு இவர்கள் எந்த விதமான உதவி செய்வதில்லை, உபத்திரத்தை செய்கிறார்கள், துரோகத்தை அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சும்மா சும்மா நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால நான் இவர்களோடு உறவை பேணுவதில்லை, அல்லது இவர்களுக்கு நானும் எதிராக ஏதாவது அநியாயத்தை துரோகத்தை செய்து கொண்டே இருப்பேன் என்பதை போன்ற ஒரு மனநிலை பல மக்களிடத்திலும் முஸ்லிம்களிடத்திலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் வெறும் வழிபாடுகளை நற்பண்புகளை மட்டும் சொல்லித்தர வந்த மனிதர் அல்ல.
அதையும் கடந்து ஒரு மனிதனுடைய பிறப்பில் ஆரம்பித்து இறப்பு வரை அவனுக்கு செய்ய வேண்டிய, அவன் செய்ய வேண்டிய எல்லா விதமான சடங்குகளையும் அவனுக்கான வாழ்க்கை தத்துவங்களையும் சொல்லித்தர வந்தவர் அல்லாஹ்வுடைய ரசூல். ரசூல்லாவை நம்ம எப்படி பார்க்கிறோம்னு நம்மளை விட கொஞ்சம் தாண்டி ஒரு உயர்ந்த இடத்துல பார்க்கிறோம். கண்ணியத்துல அவங்க உயர்ந்தவங்க, அதில் மாற்றம் இல்லை. மனிதர் என்ற இடத்துல நம்மளும் அவங்களும் ஒண்ணுதான். நம்மை எப்படி ஒரு உறவுக்காரர்கள் பகைத்தால், வேதனைப்படுத்தினால், துரோகம் செய்தால் நமக்கு வலிக்குமோ அதே வழி ரசூல்லாக்கும் உண்டு. ரசூலுல்லாவுக்கும் நம்மை விட பெரும் பெரும் பகைவர்களெல்லாம் உறவுக்காரர்களிடம் இருந்து வந்தார்கள். அப்படி உறவுக்காரர்களிடம் இருந்து வந்து ரசூலுல்லாவை வெறுத்து வேற இருக்க வேண்டும் என்று துடித்து நபியை என்னவெல்லாமோ செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு காலம் கடந்து அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றவுடன் அல்லாஹுடைய ரசூல் அவர்களிடத்தில் சமாதானத்தை அவர்கள் அடைய வேண்டும் என்று எதிர்பார்த்தவுடன் ரசூலுல்லாஹ் அதற்கு இணங்கினார்கள். ஒரு காலத்தில் உங்களால் நாங்கள் அடைந்த துன்பங்கள் எவ்வளவு தெரியுமா அப்படின்னா ரசூலுல்லாஹ் அவர்களிடத்துல எதிராக பேசி அந்த உறவை, நெருங்க வேண்டிய உறவுகளை முறிக்கவில்லை. ஆனா இன்னைக்கு நம்முடைய பண்பு, நான் ஏழையா இருக்கும்போது என்னை கண்டுக்கல, என்னிடத்தில் பணம் இருக்கும்போது என்னை எனக்கு யாரும் உதவி செய்யவில்லை, நான் மருத்துவ தேவை உடைய போது எனக்கு யாரும் வரல, இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நான் யாருக்கும் தருவதாக இல்லை, யாரையும் இணைத்துக் கொள்வதாக இல்லை. அப்ப நம்மை புறக்கணித்த அந்த மக்களுக்கும் இப்போது அவர்களை புறக்கணிக்கிற நமக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் எப்படி சொல்லுதுன்னா, இந்த காரியத்துல தான் அவனை விட நான் சிறந்தவன்கிறத காட்டணும். இந்த பணத்துல நம்ம காட்டுவோம்ல, அல்லது நம்முடைய பண்பாட்டிலே நாம் காட்டுவோம், அல்லது நம்முடைய உடை அலங்காரத்திலே காட்டுவோம், நமக்கான செல்வ செழிப்பிலே காட்டுவோம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த உறவை பேணுவதில் காட்டுங்கள். ஒரு நேரம் நான் கஷ்டப்பட்ட எனக்கு நீங்க உதவி செய்யல, இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்க, நான் உதவி செய்கிறேன் என்பதை போன்று நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அது அல்லாஹுடைய ரசூல் அவர்களுடைய வழி வழிமுறையாக இருந்தது. எந்த அளவிற்கென்றால், அபூ சுஃபியானினுடைய தலைமையில் ஹுதைபியா என்ற ஒரு உடன்படிக்கை ஒன்று நடந்தது. அதுல முக்கியமான ஒரு தலைவர் அபூ சுஃபியான். ஆனால் ஒப்பந்தம் இட்டவர்கள் வேறு வேறு காஃபிர் தலைவர்கள். என்ன மாதிரி ஒப்பந்தம் இடுறாங்க அப்படின்னா, நீங்க ஆயுதத்தோடு மக்காக்குள்ள வரக்கூடாது, நாங்கள் ஆயுதத்தோடு எங்கோ எங்க வேண்டுமானால் நாங்கள் சுற்றி திரிவோம், உங்களில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்று எங்கள்ல வந்தா நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம், உங்களில் ஒருத்தர் இஸ்லாத்தை இருந்து எங்கள் மார்க்கத்தை நோக்கி எங்கள் ஊரை நோக்கி வந்தால் நாங்கள் திருப்பி தர மாட்டோம், எங்களில் இருந்து ஒருவர் இஸ்லாத்தை ஏற்று உங்களிடத்தில் வந்தால் நான் நீங்கள் திருப்பி தந்துதான் ஆக வேண்டும், அடுத்த ஆண்டு தான் நீங்கள் உம்ரா செய்ய வேண்டும், உம்ராவுக்கு வந்தால் மூன்று நாட்கள் தான் தங்க வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் விரோதமாக ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டார்கள். இது ஹிஜ்ரி ஆறிலே நடக்கிறது. இந்த ஒப்பந்தத்துக்கு ரசூலுல்லாஹ்க்கு வேற வழியும் இல்லை. இதை தாண்டி அங்க வேற ஏதாவது செய்யலாம்னா அங்க உயிர் சேதங்கள் ஏற்படும், எதிரிகளுக்கும் ஏற்படும், சஹாபாக்களுக்கும் ஏற்படும். ரசூலுல்லாஹ் அந்த ஒப்பந்தத்துக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பல நபித்தோழர்கள் தடுத்தும் ரசூலுல்லாஹ் அதை பொருட்படுத்தாம ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு திரும்பிட்டாங்க மதீனாவுக்கு. நம்ம யாரின் மேல வந்து யுத்தங்கள் அவங்களும் தொடங்க வேண்டாம், நம்மளும் தொடங்க வேண்டாம், நம்ம அல்லான்னு போய் மதீனாவில் மார்க்கத்தை கடைபிடிப்போம்னு போயிட்டாங்க.
அல்லாஹ் ரெண்டு ஆண்டுகள்ல மக்கா வெற்றிக்கு ஒரு வாய்ப்பை தரான். ரசூலுல்லாவும் தோழர்களும் மக்கா வெற்றியை பெற்றுக் கொள்கிறார்கள். இப்போ போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒப்பந்தம் போட்ட, எங்களை கொல்லுவோங்கிற மாதிரியும், அல்லது ஆயுதத்தை நாங்க கொண்டு வருவோங்கிற மாதிரியும், அல்லது இஸ்லாத்திலிருந்து யாராவது வந்தால் திருப்பி தரமாட்டோம் என்றெல்லாம் ஒப்பந்தம் போட்ட. இப்ப அதை விட பெரிய ஒப்பந்தம் போடுற இடத்த நாங்க இருக்கிறோம். ஒப்பந்தம் இல்ல, கட்டளை போடுற இடத்த நாங்க இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு மக்கா எங்க கையில இருக்கு, நாங்க என்னனாலும் செய்யலாங்கிற இடத்தில் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் வந்த பிறகு நபி அவர்கள் சொல்கிறார்கள், யார் தங்கள் வீட்டில் அடைக்கலம் பெற்றுக் கொள்கிறாரோ, யார் அபூ சுஃபியானுடைய வீட்டுக்குள்ளே நுழைந்து கொள்கிறாரோ அவர்கள் உயிருக்கு உத்தரவாதம். எங்களை எதிர்க்கணும்னு வர்றவங்களை மட்டும்தான் நாங்கள் இன்றைக்கு அவர்களோடு சண்டையிடுவோமே தவிர, எங்களை எதிர்க்க வேண்டாம் என்ற மனநிலையில் உள்ள அத்தனை பேரையும் நாங்கள் சண்டையிடுவதாக இல்லை. நீ மார்க்கத்தை ஏத்துக்க நாங்கள் கட்டாயப்படுத்த மாட்டோம், நீ ஏத்துக்க ஏத்துக்காம போ. அன்னைக்கு நீ எனக்கு பெரிய நிர்பந்தத்தை தந்த, இன்னைக்கு நான் எந்த நிர்பந்தத்தையும் உங்களுக்கு நான் விதிக்கவில்லை, ஏற்படுத்தவில்லை என்று அதிகாரம் முழுக்க தன் கைவசம் வந்த போதும் கூட ரசூலுல்லாஹ் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்றால் காரணம், அந்த மனித உறவுகளை ரசூலுல்லாஹ் இழக்க விரும்பல. இதுதான் அந்த மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தந்துச்சு. நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கும் போது அவரை நாம இழுத்த இழுப்புக்கு வந்தாரு. இப்ப அவர்கிட்ட அதிகாரம் இருக்க அவர் நம்மளை இழுக்க மாட்டேங்கிறார், நம்மளை விட்டுறாரு. என்ன செய்யணும் செஞ்சுக்கப்பா, விரும்பின காரியத்தை பண்ணிக்கங்கிற மாதிரி நம்மளை விட்டுறாரு. அப்ப இவர் தான் நமக்கான தலைவர் என்று முழு மக்காவும் அன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த சூளுரை ஒரு காரணம். இன்றைக்கு நம்மில் பல மக்கள் இந்த உறவுகள் விஷயத்தில் நம்மிடத்தில் செல்வம் இருந்தாலோ தகுதி உயர்வு வந்தாலோ முன்பு இவர்கள் நமக்கு என்னவெல்லாம் பகைமையை துரோகத்தை செய்தார்கள் என்பதை கணக்கு வைத்து அதை சிந்தித்து பார்த்து அந்த உறவுகளை அதற்கு எதிரான ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்ற மனநிலையோடு நாம் இருக்கிறோம். இது ஒரு காலத்திலும் அந்த உறவை நம்மை சேர்க்க வைக்காது. நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு பண்பாட்டை மனிதர்கள்ட்ட பார்க்கலாம். தாய்க்கும் தந்தை தாய் தந்தை வேற ஒரு தாய் தந்தையோடு சண்டையிட்டால், ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தோடு சண்டையிட்டால் பிள்ளைங்களுக்கு அந்த சண்டைக்கு சம்பந்தம் இல்லை, அவங்களுக்கு சொத்தோ அல்லது வேற எதுவும் அதுல எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அந்த சண்டை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறாங்க. அந்த குடும்பத்தோட பேசாத, நான் பேச மாட்டேன், நீயும் பேசாத. அந்த பையனுக்கு என்ன காரணம் தெரியாது, அவனும் பேச மாட்டான், அவன் அவன் பையனுக்கு சொல்லி கொடுக்கறான் அந்த குடும்பத்தோட பேசாத. ஆனா எடுத்து பார்த்தா மூணு தலைமுறைக்கு முன்னாடி அவங்க ரத்த பந்த உறவா இருந்தாங்க, ரத்த பந்த உறவாக இருந்தாங்க. ஏன் அவங்க கூட பேசல எனக்கு தெரியாது, உங்க தகப்பனார் ஏன் பேசல தெரியாது, உங்க பாட்டனார் அது அவர் தான் சண்டை போட்டார், அவருக்கு தான் தெரியும். சண்டை ஏன்னு கூட தெரியாமல் தலைமுறை கடந்து உறவை முறிக்கக்கூடிய இடத்தில்தான் பல மக்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்க முடிகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், ஒரு ஈமான் கொண்டவர்களுடைய பண்பு என்றால் அவர்கள் அல்லாஹ்வை பயப்படுவார்கள், மறுமையை பயப்படுவார்கள் என்பதோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற இடத்தில் உள்ள உறவை அவர்கள் இணைத்துக் கொள்வார்கள். இவர்கள்தான் அல்லாஹ் கொடுத்த வேத வசனத்தை உண்மைன்னு நம்பின கூட்டங்கிறோம். நம்மெல்லாம் உண்மை நம்புறோம். இந்த பண்பு இல்லைன்னா நீங்க நம்பல, இன்னும் ஈமானிய வட்டத்திற்குள் வரவில்லை என்ற அடிப்படையில் சூரா ராத் என்ற பதிமூன்றாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனம் முதல் இருபத்தி ஓராவது வசனம் வரை அல்லாஹ் பேசக்கூடிய செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே உறவுகள் விஷயத்தில் அதீத கவனத்தை நாம் மேற்கொள்வோம். நமக்கு பல துரோகத்தை அநீதியை இழைத்தாலும் கூட அதிகாரத்திற்கு, பொருளாதார உயர்வுக்கு, கண்ணியத்தை நாம் அடையும் பொழுது யாரெல்லாம் நமக்கு துரோகம் இழைத்தார்களோ அவர்களை கணக்கு வைத்து அவர்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய ஒரு பண்பை வளர்த்துக் கொள்வோமே ஆனால் நாம் உயிரோடு இருக்கும் போதும் சரி, இறந்த பிறகும் சரி, பல மக்களினுடைய உள்ளங்களிலிருந்து மறையாத ஒரு இடத்தை நாம் பெறுவோம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இன்றைக்கும் நம் பல மக்களுடைய உள்ளத்திலிருந்து மறையல நீங்கள அப்படின்னா அவர்களுடைய பண்பு தான் பலருடைய உள்ளத்தை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடத்தில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு பண்பாடு மிக்கவர்களாக நம்முடைய வாழ்வை நாம் வாழ்ந்து கழிக்கக்கூடிய நன்மக்களாக இருப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.